கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வாக்குத்தத்தத்தை பற்றி தியானிக்கப் போகிறோம். இந்த செய்தியை தேவனாகிய கர்த்தருடைய கிருபையுள்ள கரங்களிலே கொடுத்து ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே, எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற தெய்வீக சுகத்தை பற்றி தான இந்த வாக்குத்தத்தத்தை தியானிக்க நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதிலே மறைந்திருக்கிறதான உம்முடைய சத்தியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி தாரும். உம்முடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பின் 7 படிகளிலே தெய்வீக சுகம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த 7 படிகளுமே முக்கியம். இந்த தெய்வீக சுகத்திலே இருக்கிறதான வல்லமை தான் இந்த குணமாக்கிற வல்லமை. பரிசுத்த ஆவியானவராலே நமக்குள்ளே கொடுக்கப்படுகிறதான தேவனுடைய கிருபை. இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்தை அவருடைய ஆளுகையின் கீழே கொண்டு வருகிறதுனால நமக்கு இருக்கிறதான வியாதிகளை எல்லாம் அந்த பரிசுத்த ஆவியானவர் நீக்குகிறார். இப்படி நம்முடைய சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் தேவனுடைய பரிசுத்த ஆவியினுடைய ஆளுகைக்கு உட்படுகிறதுனால ஒவ்வொரு நாளும் மறுரூபத்தின் வேலை கிரியை செய்கிறது நம்முடைய சரீரத்திலும் ஆவியிலும் ஆத்மாவிலும். ஏனென்றால் வியாதிக்கு காரணமான மீறுதல்களை இந்த தெய்வீக சுகம் என்கின்றதான சத்தியம் நாம் நம்முடைய மீறுதல்களை அறிக்கையிடும் பொழுது அது ஒரு சுத்திகரிப்பை நமக்குள்ளே தருகிறது. அது தேவனோடு கூட நாம் நெருங்கி ஜீவிக்கக்கூடியதான ஒரு கிருபையை தருகிறது. இப்படி நாம் ஒவ்வொரு அவயவங்களையும் தேவனுடைய கிருபையுள்ள கரங்களிலே கொடுத்து ஒவ்வொரு நாளும் மறுரூபப்படுத்துவதற்கு இது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி இந்த மறுரூபத்திற்கு தேவையான ஒரு வாக்குத்தத்த வசனமாக இது இருக்கிறது. இந்த வசனத்தை தேவனாகிய கர்த்தர் வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு அவர்கள் கானானை நோக்கி வரும்பொழுது கொடுத்ததான ஒரு தெய்வீக சுகத்தின் வாக்குத்தத்தம்.
இது ஆவிக்குரிய ஜீவியத்திலே நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், எகிப்தின் அடிமைத்தன வீடாகிய எகிப்தினுடைய பாவக்கட்டுகளிலே இருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு பரம கானானாகிய நம்முடைய புதிய எருசலேமுக்கு போகின்ற இந்த பாதையில இருக்கிறதான ஒரு சத்தியமாக இருக்கிறது. இதை நாம் இப்பொழுது தியானிக்கப் போகிறோம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 22 முதல் இருக்கிற வசனங்களில பார்க்கும் பொழுது, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே 3 நாள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடைக்காமல் நடந்தார்கள். 3 நாட்கள் வனாந்தரத்தில் தண்ணீர் கிடைக்கவில்லை. மாராவுக்கு வந்தார்கள். ஆனால் தண்ணீர் கிடைத்தது. மாராவின் தண்ணீர் கசப்பாக இருந்தது. அதை அவர்களாலே குடிக்க முடியவில்லை. அப்பொழுது அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து எண்ணத்தை குடிப்போம் என்று சொன்னார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து அங்கே ஒரு கட்டளையை கொடுக்கிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து நீ அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் எகிப்திற்கு நான் வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னார். இது ஒரு பெரிய வாக்குத்தத்தம். எந்த வாக்குத்தத்தமாக இருந்தாலும் எந்த ஆசீர்வாதமாக இருந்தாலும் ஒரு நிபந்தனையோடு தான் கர்த்தர் கொடுப்பார். நீ இதை செய்தால் நான் அதை செய்வேன். ஏனென்றால் அவர் நீதி உள்ள தேவனாக இருக்கிறதுனால அந்த நீதியின் கிரியைகளை நாம் செய்ய வேண்டும், பரிசுத்தத்தின் கிரியைகளை நாம் செய்ய வேண்டும், விசுவாசத்தின் கிரியைகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் எதிராளியான பிசாசானவன் எப்போதும் நமக்கு விரோதமாய் நின்று கொண்டு நம்மை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். அவன் இப்படியெல்லாம் பாவம் செய்கிறானே, அவனுக்கு சுகம் கொடுக்கிறீரே என்று சொல்லும் பொழுது அவர் நீதியுள்ள தேவனாக இருக்கிறதுனால அதையெல்லாம் அவர் விளங்க பண்ண வேண்டும். யோபின் விஷயத்தில் கூட பாருங்க, யோபை பற்றி ஒரு நல்ல சாட்சி சொன்ன உடனே பிசாசுக்கு ஒரு எரிச்சல் யோபின் மேலே வந்து விட்டது. அவன் சொன்னான், நீர் விருதாவாகவா அவன் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறான், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி நீர் வேலி அடைக்கவில்லையா என்று சொன்னான். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், நீ வேண்டுமானாலும் அவனை சோதித்துப்பார் என்று. அப்படி இந்த வியாதிகள் பாவத்தினாலே மீறுதலினாலே மாத்திரமல்ல, பிசாசின் சோதனைகளினாலே கூட வருவது உண்டு.
என்பதை நாம் வேதத்தின் வெளிச்சத்தில் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து இதில் இருக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், தண்ணீர் கிடைக்கவில்லை, ஆனால் தண்ணீர் அப்புறம் கிடைத்தது. ஆனால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு முடியவில்லை. அப்போது கர்த்தர் ஒரு மரத்தை மோசேக்கு காண்பித்தார் என்று நாம் இப்பொழுது வாசித்தோம். ஆனால் இந்த மரம் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையிலே மாறா போல கசப்பான ஜீவியமாக இருக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது அந்த ஜீவியமே மதுரமாய் மாறி போகும். எத்தனையோ குடும்பங்களிலே சில பெண்கள் திருமணமாகி அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் அவர்கள் சொல்லுவார்கள், நீ வந்ததுனாலே தான் எங்களுக்கு இப்படியெல்லாம் கஷ்டம் வந்து விட்டது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அந்த மாறாவை போன்ற அந்த வீட்டிலே மரமாக வெட்டப்பட்டு விழுந்தவள் அந்த பெண், அவள்தான் அந்த வீட்டை மதுரமாய் மாற்றியிருக்கிறாள். ஆனால் அதை உணரவே மாட்டார்கள். ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கிற அக்கிரமக்காரனுடைய ஆளுகைக்குள்ளே அந்த ஜனங்கள் இருக்கிறார்கள். இப்படி பல பெண்களை நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படி ஒரு நியமத்தை, ஒரு நியாயத்தை கட்டளையிட்டு அவர்களை சோதித்து இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இப்படி எகிப்திற்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றை உனக்கு நான் வர பண்ணேன், ஒருவேளை அது வந்தாலும் அதை பரிகரிக்கக்கூடியவராகி இருக்கிற கர்த்தர் நான் என்று சொல்லியிருக்கிறார். பெரும்பாலும் எகிப்தியருக்கு கர்த்தர் வரப்பண்ணின வியாதிகள் பல உண்டு. அதில் குறிப்பாக அதிகமாக சொல்ல வேண்டுமானால் கொள்ளை நோய்களும் எரிபந்தமான கொப்பளங்களும் அங்கே உண்டாயின. 10 வாதைகளிலே பேன்கள் உண்டாயின. இதுதான் வியாதிகள் என்று சொல்லும் பொழுது வரக்கூடியது. மற்றவைகளெல்லாம் வாதைகள். இந்த வாதைகளிலே பார்க்கும்பொழுது இருதயத்திலே உண்டாகிற வாதை என்று சொல்லுகிறோம். இருதயத்திலே உண்டான வாதை என்று சொல்லும்பொழுது மன துக்கம். இதுதான் இருக்கிற வாதைகளிலேயே அதிகமான கஷ்டத்தை மனிதர்களுக்கு கொடுக்கிறது. இதையெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீ என் கட்டளைகளை கை கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் 1 முதல் இருக்கிற வசனங்களை பார்க்கும் பொழுது, தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் அவர் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளை விட்டு விலகி வேறே தேவர்களை சேவிக்கும்படி நீ இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ சுதந்திரிக்கிற தேசத்திலே கர்த்தர் உன்னை நிர்மூலமாக்கும் மட்டும் கொள்ளை நோய் உன்னை பிடித்துக் கொள்ள செய்வார் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கொண்டால் எதுவும் வராது. கை கொள்ளாமல் போனால் என்ன நடக்கும் என்று சொன்னால் கொள்ளை நோய் பிடித்துக் கொள்ளும். ஈழையினாலும் காய்ச்சலினாலும் உஷ்ணத்தினாலும் எரிபந்தத்தினாலும் வறட்சியினாலும் கருக்காயினாலும் விஷப்பணியினாலும் வாதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதில் இருக்கிற செய்தி என்னவென்று சொன்னால், தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்டு அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவரையே தேவனாக வணங்கி விக்கிரகங்களை வணங்காமல் பாவம் செய்யாமல் வேசித்தனம் செய்யாமல் இருக்கும் பொழுது இது எதுவுமே வராது. ஆனால் இதையெல்லாம் செய்தால் இப்பொழுது சொன்ன எல்லா வியாதிகளும் வரும் என்பதுதான் இதனுடைய பொருள். இன்னும் என்ன வியாதிகள் என்று சொன்னால், இது எகிப்திற்கு என்னென்ன வியாதிகள் எல்லாம் வந்தது என்பதை பற்றிய செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீ குணமாகாதபடி கர்த்தர் உன்னை எகிப்தியரின் எரிபந்தமான பருக்களினாலும் மூல வியாதியினாலும் சொறியினாலும் சிரங்கினாலும் பாதிப்பார். இதில் நாம் பார்க்கும் பொழுது இந்த வேத பகுதியிலே தான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகள் என்னவெல்லாம் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் உன்னை எகிப்தின் எரிபந்தமான பருக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூலவியாதி, சொறி, சிரங்கு, புத்தி மயக்கம், குருட்டாட்டம், மனத்திகைப்பு இவைகளினாலே பாதிப்பார். ஆனால் தேவநாய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்டால், அதன்படி நடந்தால் எகிப்திற்கு வரப்படின வியாதிகளிலே ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாக கர்த்தர். இதுதான் இந்த வாக்குத்தத்தம். அப்படின்னு நம்ம என்ன செய்ய வேண்டும்? எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகளிலே ஒன்றையும் நாம் பெறாமல் இருக்க வேண்டுமானால் தேவனுடைய கட்டளைகளை நியமங்களை கை கொள்ள வேண்டும். அடுத்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் போனால் என்ன நடக்கும் என்பது நாம் இந்த வேத பகுதியிலே வாசித்துக் கொண்டிருக்கிறோம், தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன?
அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கண்டால் இந்த வியாதிகள் வராது. ஆனால் கை கொள்ளாமல் போனால் என்ன வருகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். குருடன் அந்தகாரத்திலே தடவி திரிகிறது போல பட்டப்பகலிலே தடவி கொண்டு திரிவாய். அநேகர் அவர்களுக்கு என்ன நடக்கிறது, சுற்றி என்ன நடக்கிறது என்பதையே தெரியாமல் அறியாமல் குருடன் பட்டப்பகலாக இருந்தாலும் சரி, அவன் இருளிலே இருக்கிறது போலதான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும். தடவி கொண்டு திரிவான். அதுபோல என்ன நடக்கிறது அவர்களுக்கு என்பதையே தெரியாமல் நடக்கிறவர்கள் போல அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் போனால் நடப்பாய். ஆனால் கட்டளைகளை கை கொண்டால் இதெல்லாம் இருக்காது. உன் வழிகளிலே ஒன்றும் வாய்க்காதே போகும், உதவி செய்வார் இல்லாமல் என்னாலும் ஒடுக்கப்படுகிறவனும் பறி கொடுக்கிறவனுமாய் இருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் குணமாகாதபடிக்கு கர்த்தர் உன்னை முழங்கால்களிலும் தொடைகளிலும் கொடிய எரிபந்தமான பருக்களினால வாதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் போனால், ஆனால் கை கொண்டால் இது வராது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமுமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாய் இருக்க வேண்டும். அப்படி கவனமாய் இருந்தால் இந்த வியாதிகள் எதுவும் வராது. கவனமாய் இராவிட்டால் அந்த கட்டளைகளை நியாயப்பிரமாணங்களை கை கொள்ளாமல் பாவம் செய்தால் கர்த்தர் நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய ரோகங்களாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய் வாதிப்பாராம். நம்மை மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியையும் அதிசயமாய் வாதிப்பார். அதாவது குணமாக்குறதுல மாத்திரம் அதிசயம் அல்ல, வாதிக்கிறதுலும் அது அதிசயம். எவ்வளவு அற்புதமான வசனம் பாருங்க. ஒரு அதிசயமாய் நடக்கக்கூடிய ஒரு வாதை, குணமாக்குறதுலே அற்புதங்கள் அல்ல. மற்ற ஜனங்கள் பார்த்து இவனுக்கா இந்த வியாதி வந்தது, இவனா இப்படி கர்த்தராலே சோதிக்கப்பட்டு விட்டான், இவனா இப்படி அடிபட்டான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிசயமான விதத்திலே பாதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து 60வது வசனத்திலே, நீ கண்டு பயந்த எகிப்து வியாதிகள் எல்லாம் உன்மேல் வருவிப்பார், அவைகள் உன்னை பற்றி கொள்ளும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது எகிப்தியருக்கு வந்த வியாதிகள் எல்லாம் எதுவும் வரவில்லை. 10 வாதைகளிலே ஒரு வாதை கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வரவில்லை. எகிப்தியருக்கு தான் வந்தது. எகிப்தியருக்கு வந்த வியாதிகளிலே ஒன்று கூட அப்பொழுதே கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வரவில்லை.
ஆனால் இவர்களெல்லாம் அதை பார்த்து பயந்தார்கள். அப்படி பயந்த வியாதிகளை எல்லாம் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் போனால் வரும். ஆனால் தேவனை நம்பி அவரை விசுவாசித்து அவருடைய கட்டளைகள் நியமங்களை கை கொண்டால் எகிப்திற்கு வரப்படுகின்ற வியாதிகள் ஒன்றையும் வராது என்பதை தான் நாம் இதில் இருந்து அறிந்து கொள்கிறோம். அடுத்து இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன்மேல் வரப்பண்ணுவார். அதாவது நியாயப்பிரமாண புத்தகத்தில் வேதத்தில் பலவிதமான வியாதிகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய நாள் வரைக்கும் பார்த்தால் எத்தனையோ புது புது விதமான வியாதிகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவருடைய கட்டளைகளை கை கொண்டால் இந்த வியாதிகள் ஒன்றும் வராது. இந்த எகிப்தியர் என்று சொல்வது இப்பொழுது இருக்கக்கூடிய உலக மக்கள், உலக பிரகாரமான மக்களுக்கு எல்லா வியாதிகளும் வரும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவருடைய கட்டளைகள் நியமங்களை கை கொண்டு அவரையே நம்பி வாழும் பொழுது அந்த வியாதிகளிலே ஒன்றையும் அவர் வரப்பண்ண மாட்டார். ஏனென்றால் இன்னும் ஒரு வசனம் உண்டு, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வித்து வியாதியை விலக்குவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தின்படி நாம் சாப்பிடுகிற அப்பம் உணவு, நாம் சாப்பிடுகிற குடிக்கிற தண்ணீர், இதையெல்லாம் அவர் ஆசீர்வதிக்கிறதுனால அதிலிருந்து வியாதிகள் நீங்கக்கூடிய ஔஷதமாக அந்த உணவே நமக்கு ஔஷதமாக மருந்தாக அமையும், ஆசீர்வாதமாக அமையும். சமீபத்தில் இந்த கொரோனா வியாதி வந்த பொழுது அப்பொழுது அதை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை விலக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, காற்றை கூட ஆசீர்வதித்திருந்தால் நமக்கு கொரோனா வந்திருக்காது என்று நான் ஒரு விதமாக யோசித்துக் கொண்டிருக்கிற வேளையில் ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அதாவது அப்பத்தையும் தண்ணீரையும் மாத்திரமல்ல, அந்த தண்ணீர் காற்றிலும் இருக்கிறது அல்லவா, காற்றிலே ஆக்சிஜனிலே தண்ணீரும் இருக்கிறது. அப்பொழுதுதான் நான் இந்த வசனத்தை பற்றி மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட, ஆண்டவர் எவ்வளவு அற்புதமான தேவன், நம்முடைய உணவை மாத்திரமல்ல காற்றையும் கூட அவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதனாலே தான் அவரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த வியாதிகள் வரவில்லை என்று அறிந்து நான் தேவனை மகிமைப்படுத்தினேன். ஆண்டவருடைய வசனங்கள் ஒவ்வொன்றிலும் ஆழ்ந்து நாம் தியானிக்கும் பொழுது அதில் பல காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவருடைய படைப்பின் அதிசயங்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு உறுப்புகளிலும் இருக்கக்கூடிய அதிசயங்களை பார்க்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது நம்மால் வியந்து போக முடிகிறது. கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழி படலத்தில் இருக்கிற ஐரிஸ் என்கின்றதான அந்த ஒரு படலத்தில் எத்தனையோ விதமான கோடிக்கணக்கான வரிகள் அதிலே போய்கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. ஒருவருக்கு இருக்கிற மாதிரியான அந்த கோடுகள் வரிகள் மற்றவருக்கு இருக்கிறது இல்லை. இது எவ்வளவு பெரிதான ஒரு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படி அநேக மகத்துவங்களை தேவனுடைய படைப்பிலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக இந்த கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொள்ளாமல் போனால் என்ன நடக்கிறது? நாம் தங்கியிருக்கிறதான அந்த புறஜாதி மக்கள் மத்தியிலே இருக்கிற நாம் நம்முடைய இளைப்பாறுதலை இழந்து போவோம். உன் இளைப்பாறுதல் உனக்கு இராது, உன் உள்ளங்கால் தங்கி தரிக்க இடமும் இராது. கர்த்தர் உனக்கு தத்தளிக்கிற இருதயத்தையும் சோர்ந்து போகிற கண்களையும் மனச்சஞ்சலத்தையும் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நமக்கல்ல, கட்டளைகளை நியமங்களை கை கொள்ளாதவர்களுக்குத்தான். ஆனால் கை கொள்ளும்போது நமக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் விலக்கி நம்மை பாதுகாப்பார். அது மட்டுமல்லாமல் தேவனாகிய கர்த்தரை பின்பற்றாமல் அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கொள்ளாமல் இருந்தால் ஜீவன் சந்தேகத்தில் ஊசலாடும், ஜீவனை பற்றிய நம்பிக்கை இல்லாம இரவும் பகலும் திகில் கொண்டிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை பற்றும் பயம், தேவனை பற்றிய ஒரு நம்பிக்கை விசுவாசம் இல்லாமல் இருந்தால் எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ என்று ஒரு திகிலும் பயமும் நடுக்கமும் இரவும் பகலும் இருந்து கொண்டே இருக்கும். இது மிகுந்த ஒரு துக்கமான ஒரு காரியம். அதாவது பயப்படும் உன் இருதயத்தின் திகிலினால, உன் கண்கள் காணும் காட்சியினாலும், விடியற் காலத்திலே எப்பொழுது சாயங்காலம் வருமோ என்றும், சாயங்காலத்தில் எப்பொழுது விடியற்காலம் வருமோ என்றும் சொல்லுவாய். இந்த ரெண்டு விஷயங்களும் யோபின் வாழ்க்கையில பார்த்தோம். யோபு புத்தகத்திலே இந்த ரெண்டு காரியங்களும் உண்டு. படுத்து நித்திரை செய்யும் பொழுது எப்பொழுது பொழுது விடியுமோ என்று நான் புரண்டு படுக்கிறதுனாலே என்று அவன் புலம்பி இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் தேவனை பின்பற்றி அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கொண்டால் இந்த வியாதிகள், இந்த திகில், இந்த பயம் எதுவுமே நமக்கு இருக்காது. அடுத்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் போனால் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திலே ஒரு முக்கியமான வாக்குத்தத்தத்தை நாம் அடைய முடியாது. அது என்ன?
இனி நீ எகிப்தியரை காணாதிருப்பாய், இன்று காண்கிற எகிப்தியரை நீ இனி காண்பதில்லை என்று நமக்கு வாக்குத்தத்தம் உண்டு. ஆனால் நீ காணாதிருப்பாய் என்று நான் உனக்கு சொன்ன வழியாய் கர்த்தர் உன்னை கப்பல்களிலே எகிப்துக்கு திரும்ப கொண்டு போக பண்ணுவார். இது ஒரு சாபம்தான், எகிப்திற்கு மறுபடி போவது ஏனென்றால் அடிமைத்தனத்தின் வீட்டிலே இருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். இந்த எகிப்து என்ற பாவ வீட்டிலே இருந்து நாம் திரும்பி கானானுக்கு வந்த பிறகு மீண்டும் எகிப்திற்கு திரும்பி போவது ஒரு பின்மாற்றத்திற்குரிய ஒரு காரியமாக இருக்கும். அப்படி பின்மாற்றத்துக்குள்ளே போகக்கூடியதான ஒரு வாழ்க்கை அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கொள்ளாமல் போகும் பொழுது உண்டாகும். அங்கே உன் சத்துருக்களுக்கு வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் விற்கப்படுவீர்கள், உங்களை கொள்வாரும் இல்லாதிருப்பார்கள் என்று சொன்னான். அது எப்படி என்று சொன்னால், இது ஆவிக்குரிய ஒரு பொருள் இதற்கு உண்டு. கானான் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீண்டும் எகிப்திலே போய் அடிமைத்தனத்திலே வேலைக்காரர்களாக அடிமைகளாக இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையை இது காட்டுகிறது. இது ஒரு அடிமைத்தனத்தின் நுகமாக இருக்கிறது. இதெல்லாம் அவருடைய கட்டளைகளை நியமங்களை கை கொள்ளாதவர்களுக்காக ஏற்படக்கூடிய காரியமாக இருக்கிறது. இதே போல சாலமோன் ஆலயத்தை கட்டும் பொழுது அவன் சொல்லுகிறான், இந்த ஆலயத்துக்கு நேராக உம்மை நோக்கி விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தால் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்து போய் இருக்கிறதான் அவர்கள் இந்த தேசத்திற்கு மீண்டும் அவர்களை திரும்பி வர பண்ணுவீராக. உமக்கு விரோதமாக பாவம் செய்ததினாலே வானம் அடைப்பட்டு மழை பெய்யாதிருக்கும் போது தங்கள் பாவங்களை விட்டு திரும்பி பாவத்தை அறிக்கை செய்து உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்தால் தேவரீர் இந்த ஜனத்துக்கு சுதந்திரமாக கொடுத்த தேசத்திலே மழை பெய்ய கட்டளையிடுவீராக. தேசத்திலே பஞ்சமும் கொள்ளை நோயும் உண்டாகிற போது, வறட்சியும் வெட்டுக்கிளி பச்சைக்கிளி சாவி போன்றவைகள் உண்டாகிற போது, யாதொரு வாதையோ வியாதியோ வருகிற பொழுது அதை உணர்ந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது பரலோகத்திலே வாசமாயிருக்கிற நீர் தேவனுடைய இருதயத்தெல்லாம் அறிந்தவராக இருக்கிறதுனாலே அவனவனுடைய வழிகளுக்கு தக்கதாக அவன் அவனுடைய இருதயத்தை அறிந்து அவனுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அவர்களுக்கு குணமாக்குவீராக என்று சொல்லியிருக்கிறான். இப்படி கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டால் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் அப்படியே நிறைவேற்றியிருக்கிறார். இன்று வரைக்கும் நிறைவேற்றிக் கொண்டும் இருக்கிறார். இதை பின்பற்றி நாம் தேவனுக்கு முன்பாக நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கலாம். அன்பின் தெய்வமே கர்த்தாவே, இந்த வாக்குத்தத்த வசனத்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி தாரும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தெய்வீக சுகத்தினாலே ஒரு பெரிதான விடுதலை தாரும். உம்முடைய மேன்மையான நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் இன்ப நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.